உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே தோட்டத்தை பார்த்துட்டு இன்றைக்கி பூத்த பூக்களும் இன்றைக்கி நான் எடுத்த வீடியோக்களை அப்படியே பார்த்துட்டு நம்ம ஒரு காரசாரமான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபின்னு வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உள்ள தோட்டத்தை நீங்கள் ரசிச்சுட்டு அப்படியே நம்ம கிச்சனில் போய் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்லுவேன். இன்றைக்கி அழகழகாக என் மாடி தோட்டத்தில் பூத்த பூக்கள், வண்ண வண்ண பூக்களும் ரசிச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு க்யூட்டான கலர்ஃபுல்லான கலெக்ஷன் தான். எப்பயுமே டைரெக்டாக போய் நம்ம கிச்சனில் போய் நம்ம காட்டுறத விட இப்படி டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம முழு நெல்லிக்காய் வச்சு என்ன ஒரு காரசாரமான இல்லாட்டி வேறு விதமான என்ன ரெசிபி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் வந்து இடையில காட்டியிருக்கேன் குக்கிங்கில். பட் இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ரெசிபி பண்ணுறத நம்ம பார்க்குறதுக்கு என்னோடய ஃபேஸை காட்டி நான் பேசியிருக்கேன். உங்களோட நல்ல ஆதரவை தாங்க. நம்மளோட குக்கிங் அண்டு கார்டன் டிப்ஸ் எல்லாம் வந்து நான் நிறையா போட்டிருக்கேன். ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆரோக்கியமான சமையலை வந்து என்னோடய சேனலில் போய் பாருங்கள். உங்களோட சப்போர்ட் வந்து என்றைக்குமே எனக்கு வேணும். வாங்க, நம்ம என்ன ரெசிபி காரசாரமானது நெல்லிக்காய் வச்சு என்ன என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். 1 கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் கிடச்சிச்சிங்க. ஒரு இடத்துல இருந்து கொடுத்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இல்லை நெல்லிக்காய் ஜூஸு நான் போட்டேன். போட்டது போக நெல்லிக்காய் வந்து நம்ம தேன் நெல்லிக்காய் கொஞ்சம் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதில் ஒரு 3/4 கிலோ 1 கிலோவில் ஒரு 10 மட்டும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி, ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. இது 2 டைப்பாக பண்ணுவாங்க. இட்லி சட்டியில் அவிச்சு பண்ணுவாங்க. பட் நான் அன்றைக்கி குயிக்காக பண்ணுறதுனால லைட்டாக ஒரு 2 டம்ளர் தண்ணி மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு அதை அப்படியே லைட்டாக கொதி வரவும் டக்குன்னு ஆஃப் பண்ணிடுறாங்க. ஏன்னா ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பாயில் பண்ணி பண்ணுற மெத்தடும் இருக்குது, அது மாதிரி நான் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து நான் கொஞ்சம் ஆரம்பம் ஈஸி மெத்தடு தான். முழு நெல்லிக்காய் அவ்வளவு பயன்களுங்க. ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி, ஒரு நல்ல முடி உதிர்வை தடுக்கக்கூடியது, அவ்வளோ எல்லாத்துக்குமே சிறியவர் முதல் பெரியவர் முதல்ல வந்து அவ்வளவு நெல்லிக்காய் வந்து அவ்வளவு ஒரு ஆரோக்கியமானது. ஒரு நம்ம உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லா காக்கக்கூடிய ஒரு அருமருந்து நெல்லிக்காங்க. நெல்லிக்கனி அப்படின்றது வந்து ஒரு அவ்வளவு ஆரோக்கியமாக உடல் நலத்தை வந்து பாதுகாக்கக்கூடியது. எல்லாத்துக்குமே, எல்லா நம்மளோட உடல் உள்ள பார்ட்ஸ் ஆஃப் பாடி எல்லாத்துக்குமே வந்து நல்லது. இப்போ வந்து நல்லா உதுத்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வந்து உப்பு போட்டு தான் நம்ம பாயில் பண்ணியிருக்கோம். இப்போ லைட்டாக இது இப்படி இப்படின்னு அமுக்குனாலே டபக்கு டபக்குன்னு வந்துடுதுங்க. இது நிறையா மெத்தடில் போடுவாங்க நெல்லிக்காய். நான் அம்மா சொல்லி கொடுத்த மெத்தடு லைட்டாக வந்து மிளகாத்தூளை போட்டு நல்லா இது பண்ணி குலுக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு 20 பட்டை வற்றல் வந்துருக்குல்ல, அந்த வற்றல் லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கரகரன்னு அரைச்சிடணும். இதில் வந்து வெந்தயம், பெருங்காயம், கடுகு அதை வந்து வறுத்து தனியாக வந்து நான் பெருங்காயம் இதை வந்து காட்டலை. இப்போ வந்து நம்ம நல்லெண்ணெய் வந்து நல்லா 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம ஊற்றிருக்கோம். இப்போ கரகரன்னு அரைச்ச அந்த வற்றல் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ கடுகு வெடிக்கவும் நம்ம கருவேப்பிலை இல்லாத சமையல் இல்லையா, அதனால் கருவேப்பிலை நல்லா மணத்துக்கு வந்து இது நம்ம கொஞ்சமாக செஞ்சுக்கலாம், நிறையா செய்ய வேணாம் நெல்லிக்காய். இது வந்து அக்காவுக்கும் எனக்கும் பண்ணினேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமே 2 வாரத்தில் கூட தீந்துடும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுங்க. எல்லா ரைஸுக்குமே நல்ல சைடிஷ்ஷு. இப்போ கடுகு பொரியவும் நம்ம வெந்தயம் இருந்தால் கூட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் பொடி போடுறதுனால வெந்தய பொடி, பெருங்காய பொடி, கடுகு பொடி இதை வந்து வறுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் தனியாக. இப்போ நல்லா கருவேப்பிலை மணம் தரக்கூடிய கருவேப்பிலையை நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம பெரட்டி வச்சுருக்கோம்ல உப்பு, கல் உப்பு தான் இதுக்கு சேர்க்கணும். கல் உப்பை போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூனு போட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு 3/4 கிலோ கூடவே தான் இருக்கும். ஒரு 10 நெல்லிக்காய் தானே தனியாக எடுத்து வச்சேன். 1 கிலோவுக்கு நம்ம வந்து ஒரு 25 பட்டவத்தை அப்படி எடுத்துக்கலாம் அளவு. அந்த பட்டவத்தை நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் மட்டும் லைட்டாக எண்ணெயை வந்து இறக்கி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு போட்டுட்டு டக்குன்னு நம்ம குலுக்கி வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள் போட்டு உப்புத்தூள் போட்டு நெல்லிக்காவை, முழு நெல்லிக்காவை அப்படியே வந்து கொட்டி அப்படியே என்ன பண்ணணும், பெரட்டி விடணும். பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் இது வந்து ஏற்கனவே வந்து பாயில் பண்ணிடுச்சு, ரொம்ப வேக விட வேணாம். லைட்டாக பெரட்டி விட்டு அந்த நல்லா உப்பும் கல் உப்பும் இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு, அந்த நல்லெண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்களா. அப்படியே நம்ம வெறுவாயிலே அள்ளி அப்படியே சாப்பிட்டு ஓடிட்டாங்க. அந்த இப்படி பண்ணவும் கொஞ்சம் காரசாரமாக இருக்கவும் நல்ல ஒரு இனிப்பு, ஒரு புளிப்பு, ஒரு காரம் எல்லாம் சேர்ந்துருக்கனால அப்படியே கிண்ணத்தில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான். அவ்வளோ நெல்லிக்காய் பிடிக்காதவங்க ஜூஸ் மட்டும் நான் போட்டு தருவேன். பட்டு தேன் நெல்லிக்காய் வந்து இந்த தடவை தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதை தேனில் ஒரு நாள் வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயப்பொடி, வெந்தயம், பெருங்காயம், கடுகு இது 3 வறுத்து அரைச்சி வச்சோம்னா தனித்தனியாகவும் அரைச்சிக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூன் வீதம். 1 கிலோவுக்கு நான் வந்து வெந்தயம் ஒரு 2 ஸ்பூனு, கடுகு 1 ஸ்பூனு, அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டேன். இந்த அளவு தான். சூப்பராக எம்மியாக இருந்துச்சுங்க. இது எல்லா வெரைட்டி ரைஸுக்கும், தயிர் சாதத்துக்கு, முக்கியமாக பழைய சாதத்துக்கு நம்ம காயே வேணாங்க. என் பொண்ணு இந்த ஊறுகாய் பார்த்துட்டு உடனே தயிர் சாதம் நாளைக்கு தந்துருமா அப்படின்ட்டா. அப்படி கிண்ணத்தில் அள்ளி வச்சுக்கிட்டு சும்மாவே சாப்பிட ஆரம்பித்தாங்க. எனக்கே ஆச்சரியம். முழு நெல்லிக்காய் சாப்பிடுங்களா சாப்பிடுங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. பட் இது மாதிரி ஊறுகாய் மாதிரி நம்ம போட்டு கொடுத்தோன்னே அவ்வளோ யம்மியாக எவ்வளோ காரசாரமாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே இந்த பாத்திரத்தில் இருக்கும்போதே அப்படியே அள்ளி சாப்பிடும் போல் இருந்துச்சு.
அதனால் இதே மாதிரி நீங்கள் முழு நெல்லிக்காவை ஜூஸாக அடித்து கொடுக்கலாம், தேன் நெல்லிக்காய் பண்ணி கொடுக்கலாம். நான் இந்த 3 தான் மறுபடியும் மாற்றி மாற்றி பண்ணுவேன். இந்த தடவை கொஞ்சம் அளவுகள் அதிகமாக வந்து பண்ணுறேன். அக்காவுக்கு பண்ணி கொடுக்குறனால 1 கிலோ அளவுக்கு பண்ணுறேன். எவ்வளோ எம்மியாக இருந்துச்சுங்க. உடல் ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்கிறக்கூடிய ஒரு இம்யூனிட்டி எல்லாமே ஒரு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சைடிஷ். தயிர் சாதத்துக்கு அடிச்சுக்கிறவே முடியாது. அந்த ஒரு கிளாஸு 2 கிளாஸ் ஊற்றுனது வத்திருச்சு. அப்படியே வந்து ஒரு 3/4 கிளாஸ் அளவுக்கு லைட்டாக இருந்துச்சு. அதில் கொஞ்சோன்னு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு லைட்டாக ஊற்றி விட்டுட்டேன். இந்த சத்து வந்து கீழே நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுல, அந்த வேக வச்சது அதை வந்து அப்படியே ஊற்றி நல்லா சுண்ட விட்டுட்டேங்க. ஏன்னா இதை நம்ம சீக்கிரம் தீக்கக்கூடியது. எது லெமனோ இல்லாட்டி வினிகரோ எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து முழு நெல்லிக்காய் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும் போது இது மாதிரி நம்ம கண்டெய்னரில் இந்த பண்ணி கண்டெய்னரில் நம்ம பண்ணி வச்சுக்கலாம், அடைச்சி வச்சுக்கலாம். பிள்ளைகளுக்கு வந்து சைடிஷ் வந்து கொடுத்து விடலாம். அதேமாதிரி தேன் நெல்லிக்காய் ஒரு 8 நெல்லிக்காய் எடுத்து வச்சேன். அதையும் வந்து உதுத்து தேன் வந்து வீட்டில் இருந்துச்சு. அந்த தேனை வந்து இதில் ஊற வச்சு காலையில் ஊற வச்சோம்னா சாயங்காலம் எடுத்து அப்படியே ட்ரையாக வச்சுட்டு ஒரு 2 நாள் அப்படியே வெயிலில் உலர்த்தி வச்சுட்டு நம்ம டப்பாவில் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஏன்னா எனக்கு சும்மா ரொம்ப எடுக்காமல் கொஞ்சமாக எடுத்து நான் இது தேன் நெல்லிக்காய் ட்ரை பண்ணேன். நல்லா இருந்துச்சு. ஈவினிங்கே வந்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டோம். இது வந்து ட்ரை பண்ணி நம்ம வச்சுக்கிட்டாலும் அப்பப்போ வயசானவங்க எல்லாருமே வந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு மென்று சாப்பிட்டா அவ்வளோ ஆரோக்கியமானது. நம்ம உடல் எடையை குறைக்கக்கூடியது, இதயத்தை பாதுகாக்கக்கூடியது, அவ்வளவு ஒரு முடி உதிர்வை தடுக்கக்கூடியதுங்க. எல்லாத்துக்குமே ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே நெல்லிக்காய் வந்து அவ்வளவு நெல்லிக்கனி அப்படின்னா ஒரு எந்த கனிகளும் கொடுக்காத ஒரு ஆரோக்கிய தன்மையை வந்து இந்த முழு நெல்லிக்காய் தருது. அதனால் இதே அளவுகள்கிட்ட நீங்கள் தேன் நெல்லிக்காவும் காரசாரமான நெல்லிக்காய் ஊறுகாவும் பண்ணி சைடிஷாக கொடுத்து விடுங்க. பிள்ளைய அவ்வளவு ஆரோக்கியமாக இருப்பாங்க. கொஞ்சம் காரசாரமாக இருந்தாலுமே அந்த தயிர் சாதத்துக்கு வந்து ஈவன் ஆயிரும், விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த புளிப்பு துவப்பு தன்மை வந்து கொஞ்சம் நம்ம ஊறுகாய் மாதிரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி தயிர் சாதமும் அந்த நெல்லிக்கனி ஊறுகாய் தாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.